தாயை பத்தி பேசுனா இன்னும் 4 நாடகம் போடலாம் ஆவியூர்ல. தாயை பத்தி ஒரு குட்டி கதை சொல்றேன், உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா இந்த சின்னஞ்சிறு கலைஞனை பாராட்டி ஆதரவு கொடுத்து கைத்தட்டுங்க ரசிக பெருமக்களை என்று சொல்லிக்கொண்டு, ஒரு பெரிய குடும்பத்துல மூத்த மகன் ஒரு பெரிய அலுவலகத்துல வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்ததும் மாரடைப்புனால செத்து போறா. அப்ப அந்த செத்து போனவனோட அம்மா அப்பா, தம்பி, தம்பி பொண்டாட்டி, மாமா அத்தை எல்லோரும் குடும்பமே கண்ணீர் விட்டு அழுது புலம்பி வீடே சோகத்துல இருக்கு. அப்ப அந்த வழியா பாருங்க, ஒரு சாது வழிபோக்கா வராரு. சாதுன்னா சாமி, அந்த ஊரு சாமியாரு வழிபோக்கா வராரு. வந்தவரு என்னடா அந்த வீட்டுக்குள்ள குய்ய முறைன்னு அழுக சத்தமா கேக்குதேன்னு அக்கம் பக்கத்துல விசாரிக்கிறாரு. அக்கம் பக்கத்துல விசாரிச்சுட்டு அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லலாம்னு அந்த சாமி வீட்டுக்குள்ள போறாரு. சாமி வீட்டுக்குள்ள நுழைந்த உடனே பாருங்க, அந்த செத்து போனவனோட பொண்டாட்டி இருக்கா பாருங்க. அவ உடனே அந்த சாமியை பார்த்துட்டு, ஐயா சாமி, என் புருஷன் இப்படி எங்களெல்லாம் விட்டு புட்டு செத்து போயிட்டானே, என் புருஷனை யாரு காப்பாத்துவா, நீங்க தான் காப்பாத்தணும் சாமின்னு கதறி கதறி அழுகிறா. அப்ப அந்த சாமி சொல்றாரு, அம்மா மகளே அழுகையை நிறுத்துமா, உன் புருஷனை நான் காப்பாத்துறேன், நீ போய் ஒரு செம்பு நிறைய தண்ணியை கொண்டு வாமான்னு சாமி சொல்ல, உடனே இவளுக்கு பொண்டாட்டிக்காரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. புருஷன் முளைக்க போறால, அப்படியே துள்ளி குதிச்சு ஓட்டமா ஓடி போய் ஒரு செம்பு நிறைய தண்ணியை கொண்டு வந்து அந்த சாமி கையில கொடுக்குறா. தண்ணியை வாங்கின சாது வாய்க்குள்ள ஏதோ முணுமுணுன்னு மந்திரத்தை சொல்லிட்டு அந்த செத்து போனவனோட தலைமாட்டுல வச்சுட்டு கூட்டத்தை பார்த்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? இந்த கூட்டத்துல யாராவது ஒரு ஆளு இந்த செம்பு தண்ணியை எடுத்து குடிச்சீங்கன்னா செத்து போனவே உயிரோட வந்துருவான்னு சொல்ல, உடனே பொண்டாட்டிக்காரி தன் புருஷ உயிரோட வந்தா போதும்னு அந்த செம்பு தண்ணியை எடுத்து குடிக்க போறா. அப்பதான் அந்த சாது சொல்றாரு, அம்மா மகளே, இந்த செம்பு தண்ணியை எடுத்து குடிச்சேன்னா உன் புருஷன் உயிரோட வந்துருவான், ஆனா குடிக்கிறவங்க செத்து போவாங்கம்மா, இது உனக்கு சம்மதமானு கேட்க, எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்க, அப்பதான் அந்த பொண்டாட்டிக்காரி சொல்றா, நல்ல வேலையை கெடுத்தீங்க சாமி, இதை குடிச்சா நான் செத்து போவேன், இவன் இன்னொரு ஊத்தியா எடுத்துட்டு போயிருவான், என் புள்ள ஊட்டியெல்லாம் யார் பாத்துக்கிருவான்னு கூட்டத்தோட கூட்டமா போய் உக்காந்துக்கிட்டாரு. அடுத்து இந்த பையனோட அப்பா யாருப்பா, அவரை கூப்பிடுப்பா, இந்த செம்பு தண்ணியை எடுத்து குடிக்க சொல்லுங்கன்னு அந்த பையனோட அப்பாவை கூப்பிட. அதுக்கு அந்த பையனோட அப்பா வராரு. எப்படி வராரு? ஐயோயோ சாமி, இந்த செம்பு தண்ணியை எடுத்து குடிச்சா நான் செத்து போவேன், என் பொண்டாட்டியை யாரு பாத்துக்கிருவா, நம்மளால முடியாது சாமி வயசான காலத்துல அப்படின்னு அவரும் கூட்டத்தோட கூட்டமா போய் நின்னுக்கிட்டாரு. அந்த கூட்டத்துல இருக்க அண்ணன் தம்பியை கூப்பிடலாம்னு பார்த்தா, ஏன்னா அவன் பொண்டாட்டிக்கு கஞ்சாடை காமிச்சு வெளியே கூட்டு போயிட்டான். ஏன்னா.